இப்போ ஒரு கடிகாரத்தின் வகைகளை பார்க்க போகிறோம்.
கடிகாரம் இரண்டு வகைப்படும். காட்சி அடைப்படை ஒன்று, செயல்படும் கடிகாரம் ஒன்று.
காட்சி அடைப்பில் ரெண்டு கடிகாரம் இருக்குது. அது ஒப்புமை வகை கடிகாரம், எண்ணியல் வகை கடிகாரம் இருக்குது.
ஒப்புமை வகை கடிகாரத்தில் மணிமுள், நிமிடமுள், நொடி அல்லது வினாடி. மணிமுள்ளில் வந்து சின்னதாக இருக்கும், குண்டாகவும் இருக்கும். நிமிடமுள் வந்து பெருசாக இருக்கும், அது ரொம்ப மெல்லிசையாக இருக்கும். நொடிமுள் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கும், ஒல்லியாக இருக்கும்.
எண்ணியல் வகையில் நேரம் இருக்கும், மாதம் இருக்கும், தேதி இருக்கும், கிழமை இருக்கும், வெப்பநிலை இதெல்லாம் காட்டும்.
செயல்படும் கடிகாரத்தில் ரெண்டு வகை. அணு கடிகாரம் ஒன்று, குவார்ட்ஸ் கடிகாரம் ஒன்று.
அணுக்கடிகாரம் வந்து அணு அதிர்வால் ஏற்படுது. ஒரு வினாடிக்கு வந்து 10 அடுக்கு 13 துல்லியத்தன்மை கொண்டிருக்கு. இது வந்து ஜிபிஎஸ்ல பயன்படுது.
குவார்ட்ஸ் கடிகாரம் வந்து மின்னணு அலைவுகளால் இயங்குது. ஒரு வினாடிக்கு 10 அடுக்கு 9 துல்லியத்தன்மை கொண்டது. இது வந்து இயந்திர கடிகாரத்தை விட துல்லியத்தன்மை கொண்டது.